அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த அதிமுக்கியமான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்பது வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. நம் மனத்திற்கு நாம் குற்றமில்லாதவர்களாக இருக்க வேண்டும். மனம் போன போக்கிலே வாழ்ந்துவிட்டு பிறகு வருந்துவதிலே எவ்விதமான பொருளும் இல்லை. sidhavithya காட்டிக் கொடுக்கப்படும் போது மனசாட்சிப்படி சொல்லுகிறேன், ஆத்மாவை சாட்சியாக வைத்து சொல்லுகிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்துத்தான் sidhavithya உபதேசத்தை வாங்குகிறார்கள். அதன் பிறகு சுலபமாக தான் செய்து கொடுத்த சத்தியத்தை மறந்து விடுகிறார்கள். இது காலங்களிலே நடந்து கொண்டே இருக்கிறது. சரியான பாதையிலே பயணிப்பதற்காக கெஞ்சி கூத்தாடி ஒருவரிடமிருந்து ஞானத்தை கேட்டு பெற்றுவிட்டு அதை பயன்படுத்தாமல் கீழே போட்டு விடுகிறார்கள். இதை குறிக்கும் விதமாகவே நம்முடைய முன்னோர்கள் மிக அழகாக பாடல்களை பாடியும் வைத்திருக்கிறார்கள். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்று பாடுகிறார்கள். இந்த உடல் ஒரு மட்பாண்டம் போன்றது. பராபரத்திடம் கெஞ்சி கூத்தாடி இதுவரையிலும் செய்த பிறவிகளின் பிழைகளை எனக்கு மற்றும் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் சரி செய்து விடுகிறேன், நேர்வழி நடந்து உன்னை வந்து சேருகிறேன் என்று கெஞ்சி கூத்தாடி இந்த உடலை பெற்றோம். அப்படி அரிதிலும் அரிதாக நமக்கு கிடைத்த இந்த மானுட உடலை நல்வழிப்படுத்தாமல் தீய வழிகளிலே போக்கி மறுபடியும் தொலைத்து மறுபடியும் ஒரு பிறப்பு இறப்பு சக்கரத்திற்குள்ளே சிக்கிக் கொண்டு விடுகிறோம். இது தகாது என்பதையே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். மனதை ஒழுங்குபடுத்த வேண்டும். மண்ணும் மலம் ஐந்தும் மாற்றும் வகை ஓரான், துண்ணிய காமாதி தோயும் தொழில் நீங்கான், பின்னிய பொய்யன் பிறப்பிறப்பஞ்சாதவன் அந்நியனாவான் அசல் சீடனுக்கே. தவறுகளை செய்பவன் ஒரு ஞான குருவுக்கு சீடனாக இருப்பதற்கு தகுதியற்றவனாகி விடுகிறான் என்று திருமூலர் சுட்டுகிறார். ஐந்து வகையான மலங்களை விட்டொழிக்க வேண்டும். ஐந்து வகையான மலங்கள் ஆணவம், கன்மம், மாயை என்பதோடு உலகியல் மயக்கம் போன்றவற்றை இணைத்துச் சொல்லப்படும். ஆனால் ஐந்து புலன்கள் வழியாக நாம் செய்யக்கூடிய தவறுகள் ஐந்து மலங்கள் என்று சுலபமாக நாம் புரிந்து கொள்ளலாம். பார்ப்பது, கேட்பது, நுகர்வது, உண்பது, தொடுவது என்று அனைத்திலுமே ஒரு தூய்மையும் நேர்மையும் இருக்க வேண்டும்.
வாய்ப்பேச்சு இனிமையாக இருந்து கண் தவறாக இருந்தால் அது குற்றம் என்றாகும். தேவையற்ற மனங்களை நுகர்வதில் ஆர்வம் காட்டினால் அது பழுது என்றாகிவிடும். உதாரணத்திற்கு மது பழக்கம் உள்ள ஒருவர் அந்த பழக்கத்தை நீங்கி முறைப்படி sidhavithya உபதேசம் பெற்று அதன் பிறகு அதை தொடுவதில்லை என்று உறுதிப்பாட்டோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். சில வேளைகளிலே அவரை சுற்றிலும் சிலர் மது அருந்தியோ மாமிச வகையிலோ உண்டிருக்கும் போது அந்த மணம் அவர் நாசிகை தொடும்போது ஒரு சிறு வினாடி மாத்திரம் அவர் சலனப்பட்டு அந்த சுவையை பற்றி நினைத்துவிட்டால் அவர் தோற்று போய்விடுவார். ஒரு சிறிய சலனம் கூட நம்மை குற்றவாளியாக்கிவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது காரணமாகவே ஐந்து புலன்கள் வழியாக நாம் செய்யக்கூடிய தவறுகளை மலத்தோடு ஒப்பிட்டார்கள். மலம் என்பது ஒட்டுமொத்த கழிவு, அது எதற்கும் பயன்படாது. இனி அதற்கு எந்த விதமான பயன்பாடும் இல்லை, அது கழிவு என்று ஆகிவிடும். புலன்கள் வழியாக தவறான ஒன்றை உள்வாங்கிக் கொண்டு விடக்கூடாது, அது மலத்தை எடுத்து உண்பதற்கு சமமாகும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, காமம் முதலாகிய எட்டு விதமான கெட்ட குணங்களையும் விட்டொழிக்க வேண்டும். அது நிச்சயம் செய்தே ஆக வேண்டிய கடமை என்றும் திருமூலர் குறிப்பிடுகிறார். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை என்கிற எட்டு விதமான கெட்ட குணங்களை விட்டொழிக்க வேண்டும். இதை ஞானபிதா தம்முடைய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமத்திலே உறுதிபடச் சொல்லியிருக்கிறார். இந்த எட்டு விதமான கெட்ட குணங்களை விட்டொழிப்பதுதான் அட்டாங்க யோகம் என்றும் சுவாமி சித்த வேதத்திலே குறிப்பிட்டார்கள். மனதால் செய்யக்கூடிய, புலன்களால் செய்யக்கூடிய அனைத்து விதமான கெட்ட குணங்களையும் முற்று முதலாக விட்டொழிக்க வேண்டும். ஆனால் இவற்றையெல்லாம் மனத்தகத்தே ஒரு பக்கமாக ஒளித்து வைத்துக் கொண்டு வெளியிலே நல்லவன் போல நாடகமாடக்கூடியவன் பொய்யன். அவன் இந்த பிறவி முடிந்து போகப் போகிறதே, மறுபடியும் ஒரு பிறவி ஏற்பட்டுவிடுமே என்கிற அச்சம் சிறிதும் இல்லாமல் இருப்பவன். இவன் சீடனாக இருப்பதற்கு கூட தகுதியற்றவன் என்று திருமூலர் உறுதிபடச் சொல்லுகிறார். அவன் யோக வாழ்க்கைக்கு அந்நியப்பட்டு நிற்கக்கூடியவன் என்றும் குறிப்பிடுகிறார். தொழில் அறிவாளர் சுருதி கண்ணாக பழுதறியாத பரமகுருவை வழி அறிவார் நல்வழி அறிவாளர் அழிவறிவார் மற்றை அல்லாதவரே. பொதுவாக கிராம பகுதிகளிலே ஒரு வழக்கு சொல் உண்டு. அழ அழச் சொல்லுகிறவர் வாழச் சொல்வார், சிரிக்க சிரிக்கச் சொல்கிறவர் சீரழியச் சொல்வார் என்று சொல்வார்கள்.
இந்த வார்த்தைகளை என் தாய் அடிக்கடி சொல்வார். ஞானிகள் மகான்கள் எப்போது பார்த்தாலும் அறிவுரை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களே என்று சிலருக்கு ஆயாசம் ஏற்படக்கூடும், வெறுப்பு கூட ஏற்படக்கூடும். அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லுவதற்கு காரணம் நம்முடைய மனக்குரங்கை பற்றி நன்கு அறிந்திருந்ததால். அவற்றையெல்லாம் அவர்கள் கடந்தே வந்திருக்கிறார்கள். அது காரணமாக இப்படிப்பட்ட மனிதர்கள் எப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுவார்கள் என்பதை புரிந்திருந்தார். மூத்தோர் வார்த்தை முன்னர் புளிக்கும் பின்னர் இனிக்கும் நெல்லிக்கனியைப் போல. முன்னோர்கள் எது சொன்னாலும் இந்த பெருசுகளுக்கு வேற வேலையே இல்லப்பா, எப்பப்பாரு ஏதாவது குறை சொல்லிட்டே இருக்குது என்று பேசுவது வழக்கம். பொதுவாக ஒருவன் ஒழுக்கமாக இருக்கிறான் என்றால் அவன் இராணுவ கட்டுப்பாட்டோடு நடக்கிறான் என்று சொல்லுவது வழக்கம். இராணுவத்திலே பணி செய்யக்கூடிய ஒரு சிப்பாய் தனக்கு மேலே இருக்கும் அதிகாரிகள் இட்ட கட்டளையை எந்த விதமான மறுபேச்சும் பேசாமல் அப்படியே செய்ய வேண்டியது அவசியமாகிறது. யோக வாழ்க்கை வாழ்பவர்களும் கூட இது போன்ற ஒரு இராணுவ கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. ஞானிகள் மகான்கள் எதை சொன்னாலும் அது நம்முடைய நலத்திற்காகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் சொன்னது மாறாமல் நடக்க வேண்டும். அப்படி நடப்பவர்கள் பரமகுருவை அறிவார்கள், நல்வழிப்படுவார்கள். மற்றவர்கள் நல்வழிப்படவும் மாட்டார்கள், நல்ல குருவை அடையவும் மாட்டார்கள். நல்ல குரு என்பது யார்? அடங்கிய நம்முடைய மனமே. மனதை அதன் போக்கிலே போக விடாமல் சரியான பாதையிலே திருப்பிக் கொண்டே இருந்தால் மனம் சத்குருவாக மாறி அமையும். மனம் போன போக்கிலே நாம் போய்விட்டால் அங்கே குருவும் இல்லை, மனமும் அழிந்து நாசமாகி மரணம்தான் மிச்சமாக இருக்கும். பதைத்து ஒளிந்தேன் பரமா உனை நாடி, அதைத்து ஒளிந்தேன் இனி யாரோடும் கூடேன், சிதைத்து அடியேன் வினை சிந்தனை தீர, உதைத்து உடையாய் உகந்து ஆண்டு அருளாயே. பொதுவாக யோக சாதனம் பழகக்கூடியவர்களுக்கு மனச்சலிப்பு என்பது அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதுபோன்ற ஒரு சலிப்பை இங்கே திருமூலர் வெளிப்படுத்துகிறார். பதைத்து ஒளிந்தேன் பரமா உன்னை நாடி. பராபரமே, உன்னை வந்து அடைவதற்காக நான் பற்பல விதமான முயற்சிகளை செய்து செய்து பலமுறை தோற்று போய் ஓய்ந்து போய்விட்டேன். இனி எனக்கு உடலிலும் தெம்பில்லை, மனதிலும் தெம்பில்லை. என் காலம் குறுகிக் கொண்டே வருகிறது. இனியாவது என் மீது இரக்கம் காட்டி என்னை நேர் வழிப்படுத்து என்று கெஞ்சுவது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. போதும் நான் பட்டதெல்லாம். இந்த மனிதர்கள் சகவாசத்தால் நான் அடைந்த துன்பங்கள் கொஞ்ச நெஞ்சமல்ல. படாத துன்பங்களை எல்லாம் பட்டு ஒளிந்து விட்டேன். இனிமேல் இந்த மனிதர்களோடு நான் எந்த விதமான கூட்டுறவும் வைத்துக் கொள்ள மாட்டேன்.
இனியாவது என்னை காப்பாற்று, என்னுடைய கர்ம வினைகளை எல்லாம் போக்கி உன் திருப்பாதங்களால் என்னுடைய கர்ம வினைகளை உதைத்து தள்ளு, என்னை ஆண்டுகொள். என்னுடைய எண்ணம், புத்தி, சிந்தனை யாவற்றிலும் பராபரத்தை அன்றி வேறு எதுவும் இல்லாதபடியாக அதை நெறிப்படுத்திக் கொடு. இப்படி திருமூலர் பிரார்த்திக்கிறார். இந்த பிரார்த்தனை நம் அனைவருக்கும் பொருந்தும். சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமத்தை சொல்லும் போது, ஒழுக்க நெறிமுறை சார்ந்து வாழ்ந்திருப்பேன், நடவடிக்கை கிரமத்தை கடைபிடிப்பேன் என்று சொல்லுகிறவர்கள் உங்களுக்கு உறவாக இருக்கட்டும், மற்றவர்களோடு எந்த விதமான கூட்டுறவும் வைத்துக் கொள்ளாதே என்று சுவாமி உறுதிபடச் சொல்லியிருக்கிறார். சித்த வித்தியார்த்தியாகவே இருந்தாலும் கூட அவர் நேர்வழி நடவாமல் குரு நிந்தனை செய்து தவறான காரியங்களை செய்து பயணிக்கிறார் என்றால் அவரோடு எந்த விதமான கூட்டுறவும் கொள்ளக்கூடாது, அவர் புறக்கணிக்கத்தக்கவர் என்று சுவாமி சொல்கிறார். அதே கருத்தை இங்கே திருமூலருடைய பாடல்களும் சொல்லுகின்றன. அவர்கள் சீடனாக இருக்க தகுதியற்றவர்கள், அவர்களை புறக்கணித்துவிடு என்கிறார். இந்த மனிதர்களோடு கூட்டுறவாக இருந்து நான் அடைந்த பலன் என்ன? எதுவுமே இல்லை. மேலும் மேலும் என்னை துன்பத்திற்குத்தான் இந்த மனிதர்களின் கூட்டுறவு இட்டு சென்றிருக்கிறது அல்லாது எனக்கு அதனால் யாதொரு நற்பலனும் கிடைக்கவில்லை. எனவே அவர்கள் கூட்டுறவை ஒதுக்கி தள்ளி உன்னுடைய நல்லுறவை எனக்கு கொடுத்து என்னுடைய சிந்தனையை தெளிவாக்கி என்னுடைய கர்ம வினைகளை உதைத்து தள்ளி என்னை உனக்கு அன்புடையவனாக மாற்றிக்கொள் என்று திருமூலர் இங்கே பராபரத்திடம் பிரார்த்திக்கிறார். பதைக்கின்ற போதே பரம் எனும் வித்தை விதைக்கின்ற வித்தினை மேல் சென்று நோக்கி செதுக்கின்ற சிந்தையை செவ்வியை நிறுத்தி இசைக்கின்ற அன்பர்க்கு இயலுமாமே. சித்தர்கள் நம்மை கண்காணிக்கிறார்கள். யோக வாழ்க்கை வாழ்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் கண்காணிக்கிறார்கள். ஒரு விவசாயியை போல. ஒரு விவசாயி தன்னுடைய விளைநிலத்திலே இருந்து பற்பல விதமான தானியங்களை விளைவித்து அறுவடை செய்கிறான். அந்த தானியங்களை பொறுமையாக உற்று நோக்கி அதிலே தேர்ந்த தரமான முதிர்ந்த விதைகளை எல்லாம் பொறுக்கி ஒதுக்கி வைக்கிறான். எதற்காக? அடுத்த விவசாயத்திற்கு விதை வேண்டும் என்பதற்காக. எல்லாவற்றையும் எடுத்து வைத்து விதையாக பயன்படுத்துவதில்லை. விதைப்பதற்கு தகுதியான தரமான விதைகளை தேர்ந்தெடுப்பது ஒரு தேர்ந்த விவசாயியின் பணியாக இருக்கிறது. அதுபோல சித்தர் பெருமக்கள், ஞானிகள், மகான்கள் நம்மை போல யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்களை எல்லாம் கண்காணிக்கிறார்கள். இவர்கள் தக்கவர்கள் என்று தென்படக்கூடியவர்களை விதைகளாக பொறுக்கி வைத்துக் கொள்கிறார்கள். அந்த விதைகளை பயன்படுத்தித்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய உலகத்திற்கு ஞான விருட்சங்களை படைக்கிறார்கள். இது ஒரு நீண்ட நெடிய தொடராகவே இருக்கிறது.
நாம் வாழ்ந்திருக்கும் வாழ்க்கையிலே நம்முடைய ஒழுக்க நெறிமுறைகள் சரியாக இருந்து முறையாக யோக பயிற்சியை இடைவிடாது செய்து பயணிக்கக்கூடிய வேளையிலே சித்தர்கள் அன்பிற்கும் நாம் பாத்திரமாகிவிட்டோம் என்றால், நாம் தக்கவர்கள் என்று கருதினால் அவர்களை விதைகளாக தெரிந்தெடுத்து வைத்துக் கொள்ள சித்தர்கள் விரும்புகிறார்கள். இந்த உலக வாழ்க்கையிலே எத்தனையோ இன்ப துன்பங்களுக்கு இடையிலே, எத்தனையோ உலக வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு இடையிலே நாம் ஞானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த விதை மேல் நோக்கி வைத்து பார்த்து சரியாக விதைக்கும் போது முளைக்கிறது. ஒரு விதையின் மேல் பாகம் எது, கீழ்பாகம் எது என்பதை தெரிந்து விதைக்க வேண்டும். விதையை தவறாக தலைகீழாக ஊன்றிவிட்டால் அந்த விதை முளைக்காமல் போகவும் வாய்ப்பு இருக்கிறது. சரியாக நடப்பட்ட முற்றிய தெளிந்த விதை அழகான விருட்சத்தை கொடுக்கும். விதையிலேதான் இருக்கிறது விருட்சத்தின் தத்துவம். எனவே நாம் வாழ்ந்திருக்கும் இந்த வாழ்க்கையிலே சரியாக இருந்தால், சரியான விதையாக இருந்தால் சித்தர்கள் நம்மை அவர்களுடைய காரியங்களுக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். எனவே நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த யோக வாழ்க்கையிலே நேர்வழி நடப்பதோடு மாத்திரமல்லாது சித்தர்களின் அன்பிற்கு பாத்திரமானவர்களாகவும் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தை நம்மை சிதைத்துக் கொண்டே இருக்கும். புலன்கள் வழியாக நாம் பார்க்கக்கூடிய இந்த உலகம் ஒரு மாய உலகம். இந்த மாயை காரணமாக நம்மை திரும்ப திரும்ப பற்பல விதமான ஆசைகளுக்குள்ளே தள்ளிவிட்டு கொண்டே இருக்கும். ஆசை வயப்பட்டவன் புலன்கள் வழியே செல்வதற்காக இசைவு தெரிவித்தவன் ஏமாந்தவன் ஆகிறான். ஞானிகள் மகான்களுடைய சொற்படி நடந்து அவர்கள் அன்பிற்கு பாத்திரமானவர்கள் ஞான உலகத்திற்கு விதைகளாக மாறுகிறார்கள். நாம் பதர்களாக வேண்டுமா விதைகளாக வேண்டுமா என்பதை நம்முடைய நடவடிக்கைகள் தான் தீர்மானிக்கும் என்று திருமூலநாயனார் இங்கே சொல்லுகிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.